பணம் ஏற்கனவே ஐம்பதாயிரமே அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயம். அப்போது அவங்க போலீஸ்கிட்ட போவாங்க. ஒரு சிலர் வந்து கோடிக்கணக்கில் ஏமாந்துருப்பாங்க. அவங்களுக்கு வெளியில் சொன்னால் வெக்கம், அவங்க எங்ககிட்ட வருவாங்க. வெளியில் தெரியாமல் அந்த வேலையை பண்ணணும்.
ஓகே. அது மாதிரி நடந்திருக்கு.
நடந்திருக்கு.
ஓகே. ஏதாச்சும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேஸ் சொல்லலாம்.
இது வந்து ஒரு நல்ல ஒரு கோடீஸ்வரங்க தான். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கிட்ட வந்து ஒரு ஒரு ஆப்பில் வந்து நல்ல வசதியான லேடிஸ் எல்லாம் இருப்பாங்க. அதில் அது அவங்க அவங்கள மீட் பண்ண வைக்கிறதுக்கு ஒரு குரூப் இருக்குது.
ஓ! மீட்டப் மாரி.
ஆமாம்,
ஓகே.
அந்த குரூப் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க இவங்களும் வசதியானவங்க தானே, இவங்கக்கிட்ட அமௌண்ட் வாங்கிடுவாங்க.
ம்.
ஸோ கோடிக்கணக்கில் அமௌண்ட் கொடுத்து பாதிக்கப்பட்ட நபர் தான் நம்மக்கிட்ட வந்து கேஸ் கொடுத்தது.
அத எப்படி ஹேண்டில் பண்ணீங்க? அப்புறம் அவங்கள எப்படி கண்டுபிடிச்சீங்க?
நாங்கள் அந்த யா எந்த நபர்கிட்ட இவங்க பணம் கொடுக்குறாங்களோ அவங்கள ஃபாலோ பண்ணி, இது ஒரு பெரிய குரூப்பே இருக்குது.
ம். ம்.
இப்போ புதுசாக ஏதோ ஒரு ஆப் வந்திருக்காம்ல, என்னது, ஸ்ட்ரேஞ்சர்ஸ் மீட்.
ம்.
இதில் வந்து எங்கெங்கேயோ இருக்கவங்களாம் வந்து மீட் பண்ணுவாங்களாம்.
ம்.
மீட் பண்ணி அப்போ எப்படி உங்களுக்கு இதில் உண்மைத்தன்மை எங்கேருந்து வரும், யார் ஆத்தென்டிகேட்டடாக இவங்கெல்லாம் நல்லவங்க அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது.
சொல்ல முடியும்.
ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இது. அதாவது இது வந்து ஒரு சிலருடைய என்ன சொல்கிறது, சபல நோக்கத்துக்காக பயன் அவங்க சபல நோக்கத்தை பயன்படுத்தி பணம் பண்ணக்கூடிய ஒரு கும்பல் ஒரு ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணி அந்த ஆப்பில் இவங்களெல்லாம் கனெக்ட் பண்ணி அதன் மூலமாக பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க. ஸோ ஏமாற இருக்கிற வரைக்கும் ஏமாத்திரம் கண்டிப்பாக இருப்பான். சபல புத்தி இருக்கிற வரைக்கும் மாற்றம் மாட்டிக்கிட்டு தான் இருப்பான்.
ஓகே.